இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பிறந்த பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம் மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க பரணி நட்சத்திரம் காலபுருஷனுக்கு இரண்டாவது அச்சிரமா வரும் மேஷனுக்கு இரண்டாவது அச்சிரமாவும் வரும் சரிங்களா அவருடைய அதிபதி யாருன்னு சுக்கரன் மேஷனுடைய அதிபதி யாருன்னு இருக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது ராசியை சுக்கரன் பார்க்க ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற சுக்கரன் ராசியை பார்க்கறது சிறப்புதான் ஆயினும் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் மீசம் பெற்ற சூரியனோட சுக்கரன் சேர்றது நீங்க சூரியன் பலம் பெறுவார் சுக்கரன் பலம் வளர்ப்பார் அப்போ இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களால் உங்களுடைய உதவிகளால் மற்றவர்கள் உயர்வாங்க மற்றவருடைய வளர்ச்சிக்கு நீங்க துணை போவீங்க உங்களுடைய உழைப்பை அவங்க எடுத்துப்பாங்க சரிங்களா மத்தவங்களுக்காக உறிகிட்டே இருப்பீங்க மத்தவங்களுக்காக உழைச்சுக்கிட்டே இருப்பீங்க உங்களை பத்தி நீங்க பெருசா பார்க்க மாட்டீங்க ஆனா இந்த மாதிரி இரண்டாவதுல இருந்து பாத்தீங்கன்னா மெல்ல மெல்ல உங்களை பத்தி நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க என்னடா வாழ்க்கை நம்ம எப்ப பார்த்தாலும் இதே மாதிரியே வாழ்க்கை போயிட்டு இருக்க ரொட்டீனா நம்ம ஏன் நம்மளுடைய லைஃப்பை பத்தி இன்னும் பெருசா கேர் பண்ணிக்கல நம்ம மத்தியே நம்ம வந்து எல்லாருக்கும் உழைச்சி உழைச்சி குறையாதான் கண்டுபிடிக்கிறாங்க அது மட்டும் இல்லாம இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க மத்தவங்களுக்காக ஓடுவாங்க ஆனா இவங்களுக்கு ஒண்ணா யாரும் அது வந்து ஒரு இவங்க ஒரு டிராபேக் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா சோ அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதி உங்களுக்கு சுமார் தான் ஆனா இரண்டாவது பகுதியில இருந்து மெல்ல மெல்ல நல்ல மாற்றங்கள் நல்ல ஆதாயங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் இரண்டாவது பகுதியில வக்ரம் பெறப்படுறார் உச்ச குரு வக்ரம் பெற்றாலும் கூட குருவினுடைய பார்வைக்குரிய வலிமையானது அப்படிதான் இருக்கும் ஒரு கிரகம் வக்ரம் பெற்றுட்டா அந்த கிரகத்துடைய பார்வை வலு குறையும் பார்வை திறன் மாறும்னா கண்டிப்பா கிடையாது அதான் தப்பு சரிங்களா அதாவது நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்க கேள்வி ஜாதகத்தான் சனி வக்கரமா இருக்கு குரு வக்ரமா இருக்கு குருவனுடைய பார்வை மாறுமா வலு குறையுமானா கண்டிப்பா கிடையாது குரு சுபகிரகம் அவருடைய பார்வை எங்க இருந்தாலும் தான் செய்யும் குரு பார்க்கின்ற இடங்கள் வளருங்க அதுதான் நன்மை அப்படின்றத விட அந்த எந்த பாவகத்தை பார்க்கறாரோ ஐந்தாம் பாவத்தை பார்த்தா அதிர்ஷ்டம் கிடைக்கும் பிள்ளைகள் கிடைப்பாங்க நல்ல முன்னேற்றம் வந்திருப்பார் ஜாதகர் சோ இந்த மாதிரி எந்த இடத்தை பார்க்க அந்த இடம் வளரும் சரி அந்த வகையில பார்க்கும்போது குரு ராசிக்கு எட்டாம் இடம் பத்தாம் இடம் இரண்டாம் மடத்தை பாக்குறாரு குறிப்பா செவ்வாயையும் சனியையும் பார்க்கறது சிறப்புதான் அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் கல்வி ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு கல்வி சம்பந்தப்பட்ட புதனே ராசிக்கு எட்டுல மறைந்திருந்தாலும் கூட நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க வைப்பாரு குறிப்பா இதனால் வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சு கொள்ளாத நிறைய விஷயங்கள் நிறைய ரகசியங்கள் சார்ந்த விஷயங்கள் இப்போது வெளியே வரும் அது மட்டும் இல்லாமல் ஞானக்காரகன் கேதுவும் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால நிறைய ஞானம் அதாவது மற்றவர்கள் சொல்லி கொடுக்காமலே நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க இந்த காலக்கட்டத்தில் சரிங்களா எனக்கு ஒரு டீச்சரே தேவையில்லை நானே வந்து நிறைய விஷயங்களை கற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே நிறைய ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து சில விஷயங்களை கொஞ்சம் நோய் நோடி திரு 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 நிறைய விஷயங்களை கற்றுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே போல எட்டாம் இடத்துல செவ்வாய் மறைஞ்சிருக்கிறதுனால ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து குருவனுடைய பார்வையில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பேன் திடீர்னு ஒரு பணம் கைக்கு வந்து சேரும் எதிரால எப்பயோ ஒரு காசை கொடுத்து வச்சிருப்பீங்க அந்த கொடுத்த காசை டக்குன்னு இப்போ வரும் எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பாராத உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் அதே மாதிரி எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பாராத பிரச்சனையும் வரும் அதுதான் எட்டாம் இடம் அதுதான் நன்மையும் கொடுக்கும் தீமையும் கொடுக்கும் அந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால இங்க நன்மைகள் அதிகமா இருக்கும் தீமைகள் குறைவா இருக்கும் ஆனா தீமைகள் உண்டு குரு பார்வை இல்லைன்னா முழுக்க முழுக்க தீமை தான் அந்த இடத்துல சரிங்களா குருவினுடைய பார்வை எட்டாம் இடத்துல இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வரப்பிரசாதம் தான் அதே மாதிரி ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிசினஸ் கண்டிப்பாக கை கொடுக்கும் பணம் சார்ந்த விஷயங்கள் தங்க தங்க தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது பெஸ்ட்டா இருக்கும் பொறுத்த வரைக்கும் மீதி மீது இன்வெஸ்ட்மெண்ட் விட தங்கத்தின் மீது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது சிறப்பா இருக்கும் நீ அதாவது விரையாதிபதி நான்காம் இடத்துல உட்காந்துருக்காருங்க செய்யறா நீங்க செய்யற விரயத்தின் மூலமாக உங்களுக்கு சுகம் கிடைக்கும் அது இப்போ கிடைக்காது ஃபியூச்சர்ல கண்டிப்பாக அதன் மூலமாக லாபங்கள் கண்டிப்பாக உண்டு அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வேலை இல்லாத அல்லது வேலை தெரியக்கூடிய நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பாக உண்டு ஒரு சில செலவுகள் ஒரு சில விரயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க ஆனா இப்ப நீங்க செய்யற செலவு இப்ப ஆகின்ற விரயமானது பின்னாடி உங்களுக்கு லாபமாக கண்டிப்பாக வரும் தொழில் ரீதியாகவும் கண்டிப்பா வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில முன்னேற்றங்கள் ஒரு சில ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு என்ன ஒன்று இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும் ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கணும் பேச்சுல கொஞ்சம் கவனம் தேடும் சரிங்களா சும்மா விளையாட்டா ஒரு விஷயத்த பேசிட்டு போயிருப்பீங்க அது பின்னாடி மாறும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கணும் இரண்டாவது வண்டி வாகனம் இயக்கும்போது கொஞ்சம் வந்து பார்த்து கவனமா இயக்குறது சிறப்பா இருக்கும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் குறிப்பா இரண்டாம் ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு அது யார் யாருன்னு பார்க்கும்போது ஒண்ணு வந்து நிறைய வாழ்க்கை துணையார் சம்பந்தப்பட்ட வழியில மனைவி அல்லது கணவன் சார்ந்த வழியில இந்த மாதிரி இரண்டாவது பிறகு ஒரு ஆதாயங்கள் கண்டிப்பாக காத்துட்டு இருக்கு அல்லது பெண்களால் நல்ல ஒரு ஆதாயங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில உண்டு அப்படின்னே சொல்லலாம் செகண்ட் ஹாஃப பொறுத்த வரைக்கும் அடுத்து இரண்டாவது நபர் யார் அப்படின்னு பார்க்கும்போது ராகு நல்லா இருக்கா சரிங்களா அதாவது வேலையாட்கள் அந்நிய மொழி பேசும் நபர்கள் அந்நிய மதம் சார்ந்த நபர்களால் உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்லது ஒரு ஆதாயங்கள் நல்லது ஒரு முன்னேற்றங்கள் நல்லது ஒரு வளர்ச்சிகள் காத்துட்டு அட்லீஸ்ட் அவங்களுடைய உதவியாச்சும் உங்களுக்கு கிடைக்கும் அவங்க மூலமாக ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயமாச்சும் உங்களோட வாழ்க்கையில நடக்கும் ஒரு காரியமாச்சும் அவங்களால உங்களுக்கு வந்து நிறைவேற முடியும் சொல்லலாம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நன்றி